Hello friends, welcome to Civil Smart Learning.
இன்றைக்கி Site Visit வீடியோவில் வந்து நம்ம லிஃப்ட் ப்ரொவிஷனுக்காக வந்து scaffolding வந்து போட்டு கொடுத்துருக்கோம். Lift Installation பண்ணுறதுக்காக வந்து scaffolding வந்து கேட்டிருந்தாங்க, அதுக்காக போட்டு கொடுத்துருக்கோம். இது வந்து ஆஸ் பர் drawing படி அவங்க கொடுத்துருவாங்க ட்ராயிங்கில், அதுபடி நம்ம போட்டு கொடுத்தா போதுமானது. இதில் வந்து இந்த ட்ராயிங்கில் எப்படி வந்து கொடுத்துருக்காங்க, இங்கே எப்படி போட்டிருக்கோன்னு இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். இங்கே வந்து டோட்டலாக நம்மளுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம லிஃப்ட்டு போர்ஷன் பொறுத்த வரைக்கும் நம்ம scaffolding வந்து பைப்ஸ் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. மேக்ஸிமம் வந்து நம்ம முட்டு மட்டும் தான் வந்து கேட்பாங்க. எந்த கம்பெனியாக இருந்தாலும் சரி, எந்த லிஃப்ட் கம்பெனியாக இருந்தாலும் நம்ம வந்து சார பைப் வந்து போடக்கூடாது, scaffolding pipes வந்து யூஸ் பண்ணக்கூடாது. நம்ம முட்டு யூஸ் பண்ணி தான் வந்து சாரம் போட்டு தர சொல்லுவாங்க, scaffolding போட்டு தர சொல்லுவாங்க. அதே இங்கேயும் அதே மாதிரி தான் போட்டிருக்கோம். இதில் வெர்டிக்கலாக வர்றது வந்து பார்த்தோன்னா நம்மளுக்கு வந்து 4 இன்ச் முட்டு வந்து யூஸ் பண்ண சொல்லியிருப்பாங்க. இதில் ஹரிசாண்டலில் வர்றது வந்து ஒரு 3 இன்ச் வந்து முட்டு யூஸ் பண்ண சொல்லுவாங்க. மேக்ஸிமம் எல்லா இடத்துலையும் இதே மாதிரி தான் யூஸ் பண்ண சொல்கிறாங்க முட்டு பொறுத்த வரைக்கும். இந்த டிராயிங் பொறுத்த வரையும் மாறுபடும், எல்லா ஒவ்வொரு சைட்டுக்கு தகுந்த மாதிரி மாறும், ஒவ்வொரு கம்பெனிக்கு தகுந்த மாதிரி இந்த லிஃப்ட் டிராயிங் வந்து மாறும், scaffolding டிராயிங் வந்து மாறும். இங்கே வந்து கேட்டது வந்து எப்படி கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். இதில் வந்து எப்படி கொடுத்துருக்கோன்னா, இங்கே லெஃப்ட் சைடில் வந்து நம்மளுக்கு ஸ்பேஸிங் வந்து 550 mm வந்து மினிமம் மெயின்டைன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ரைட் சைடில் வந்து நம்மளுக்கு வந்து 450 mm வந்து மினிமமாக வந்து ஸ்பேஸிங் வந்து மெயின்டைன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே வந்து 300 mm வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி த்ரூ அவுட் நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட் மாடியிலேருந்து ஃபோர்த் ஃப்ளோர் வரைக்கும் இதே மாதிரி தான் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சேம் ஆஸ் வெல் அஸ் இதே மாதிரி தான் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி மெயின்டைன் பண்ணியிருக்கோம். இதில் முக்கியமாக வந்து பார்க்க வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா, ஒவ்வொரு இன்பிட்வீன் ஹரிசாண்டலாக நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம்ல, அது வந்து பார்த்தோம்னா 750 mmலேருந்து 900 mm வந்து ஸ்பேஸிங் இருக்கணும். ஏன்னா அவங்களுக்கு ஈஸியாக வந்து ஒர்க் பண்ணுறதுக்காக இப்படி இருக்கணும் இந்த போர்ஷன் வந்து சொல்லியிருக்காங்க.
ஆல்ரெடி வந்து பார்த்தோன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் டிப்ஸ் ரிலேட்டடாக வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன், மறக்காமல் போய் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.